கணேசன் வெறுகலேருந்து வாரார். போன புதன்கிழமை வந்து ஜெபித்தவர், தீராத தலைவலி என்று ஜெபிச்ச பிறகு சுகமாக இருக்கான். வீட்டை போனோன்னா திரும்பி வருதான். வெளியில அங்கே பயமாக இருக்கான்.
உங்களுக்குள்ள ஒரு அசுத்தாவி உங்களை தாக்குது. எத்தனை வருஷம் அந்த தலைவலி இருந்துச்சு?
ஒரு வருஷம்.
இந்த சகோதரனுக்கு ஒரு வருஷம் விடாத தலைவலி. புதன்கிழமை வந்திருந்தார். ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். தலைவலி போயிட்டு ஒரு வீட்டை போனோடனே
அப்புறம் மாறி வந்துட்டு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இவருடைய வாழ்க்கையிலும் வசிப்பிடத்திலும் அந்த வீட்டின் எல்லை புறங்களில் இருக்கிற அத்தனை பலிபீடங்கள் மேலாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நான் இப்பொழுது கட்டளையிடுகிறேன். இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். I sprinkle the blood of Jesus. I sprinkle the blood of Jesus. இயேசுவின் நாமத்தில் எழுப்புங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த பலிபீடங்களை முறிக்கிறேன். இந்த பலிபீடங்கள்லேருந்து இந்த மகனை தாக்கும் பொல்லாதாவியே, இவனுக்குள்ள நீ எப்படி திரும்பி வர முடியும்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரும் உங்களுடைய வலது விசுவாசிக்கிறவர்களும் உங்களுடைய வலது கையை நீட்டு. இயேசுவின் நாமத்தில் now, right now, right now, right now. எல்லா கட்டுகளும் முறிவதாக. சிந்தையை விடுவிக்கிறேன். சரீரத்தின் அவயவங்கள் ஒவ்வொன்றையும் விடுவிக்கிறேன். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வெளியேறு. எல்லா ஆவிகளும் ஒன்றொன்றாய் வெளியேறுவதாக. இருக்க முடியாது, விட முடியாது. வெளியேறு, வெளியே வா. உன்னால் இருக்க முடியாது, உனக்கு அனுமதி இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விடுதலை விடுவிப்பதாக. எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக கட்டுகள், ஏவலின் ஆவிகள், சந்ததி சந்ததியாய் தொடருகிற ஆவிகள், பரம்பரை பரம்பரையாய் தொடருகிற ஆவிகள், ஒருவரிடத்திலிருந்து இன்னொருவருக்குள்ளே தாவுகிற ஆவிகளை பார்த்து விடுங்க. ஜீசஸ்.